இப்போ நம்ம வந்து ஒரு அளவு சுடிதார் வச்சு ஒரு சுடிதார் எப்படி இதை வெட்டுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பேண்ட்டுமா. இப்போ இதுக்கு வந்து 6 அளவுகள் முக்கியமானது. என்னென்னு பாருங்கள். பேண்ட்டு கால் உயரம். ஓகே, பேண்ட்டு கால் உயரம் வேணும். அதுக்கப்புறம் கீழ்கால் சுற்றளவு வேணும். கீழ்கால் உயரம் இல்லை, சுற்றளவு வேணும். ஓகேவா? கீழ்கால் சுற்றளவு. அதுக்கப்புறம் கிராஸ் அப்படிங்கிறது வேணும். அதுக்கப்புறம் பேண்ட்டுடைய அகலம் வேணும். அதை தான் நான் சுற்றளவுன்னு எழுதியிருக்கேன். அடுத்தது பட்டி உயரம் வேணும். அதுக்கு அடுத்தது பட்டி சுற்றளவு வேணும். இந்த 6 அளவுகளும் தான் ஒரு பேண்ட்டுக்கு வந்து நம்மளுக்கு மெயினானது. ஓகேவா? இப்போ இது எது எது அப்படின்னு நான் சொல்கிறேன். முதல்ல இப்போ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா செமி பட்டியாலா மாதிரி வந்திருக்கும். இப்போ இதில் பாருங்கள், நான் ஒரு சைடு இப்படி எடுத்து போட்டிருக்கேன். ஓகேவா? இப்போ இதிலிருந்து இது வரைக்கும் எடுக்கிறது பேண்ட்டு கால் உயரம். ஓகே, இப்போ இது வந்து கீழ்கால் சுற்றளவு. இந்த இடம் தான் நான் வந்து ரெண்டாவதாக கொடுத்துருக்கிற கீழ்கால் சுற்றளவு. அடுத்தது கிராஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, இந்த கீழே ஒரு ஜாயிண்ட் பண்ணியிருக்கோம் இல்லையம்மா, இதுலேருந்து இது வரைக்கும் வருது பார்த்தீங்களா, இந்த அளவை தான் நம்ம கிராஸ்ன்னு சொல்லுவோம். அடுத்தது கால் சுற்றளவுங்கிறத வந்து இதுல இருந்து இது வரைக்கும் எவ்வளோ துணி கொடுத்துருக்காங்க, இந்த உள்ள எவ்வளோ அகலத்துக்கு நம்மளுக்கு துணி போகுது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து என்னன்னு சொல்கிறோம், அகலம், இந்த சுற்றளவு, கால் சுற்றளவு அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது பட்டி உயரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, இந்த பேண்ட் இருக்கு இல்லையா, இதில் இந்த மேலே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் உயரம், இதுதான் சுற்றளவு அப்படின்னு சொல்கிறது. இந்த 6 அளவு தான் ஒரு பேண்ட்டுக்கு அடிப்படையான தேவைகள். ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, முதல்ல பட்டி எடுக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த பட்டியை நான் ரெண்டாக விரித்து போட்டிருக்கேம்மா. இங்கே பாருங்க, பட்டியை ரெண்டாக விரித்து போட்டுட்டு இதிலிருந்து இது வரைக்கும் நான் அளவு எடுக்கிறேன். பாருங்க எவ்வளோ வருது. இப்போ இதுலேருந்து இது வரைக்கும் நம்ம எடுக்கும் போதுமா 20 வருதுமா. ஓகேவா? நல்லா
ரோஜா கேம் பிடிச்சா நல்லா இருக்கும்.
இப்போ வந்துமா இதை நான் எடுக்கும்போது கிட்டத்தட்ட 20.25 வருதுமா. ஓகேவா? இந்த 20.25 பாதியாக எடுத்துங்கப்பா. ஏன்னா இப்போ நான் துணியை வந்து 4 ஃபோல்டு பண்ணி தான் போடுவேன். ஓகேவா? 1 2 3 4ன்னு 4 ஃபோல்டிங் வரும். இப்போ நான் வந்து இதை ரெட்டை ஃபோல்டிங்க்கு தான் இப்போ எடுத்திருக்கேன். அப்போ நான் எடுத்தது வந்து 20.25 இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த 20.25 நான் பாதி எடுத்தேன்னா 10.1 தான் வந்து இதனுடைய பட்டி சுற்றளவு. பட்டி சுற்றளவு வந்து என்ன வந்திருக்குது, 10, 10.25 கூட வச்சுக்குவோம். 10.25 தான் பட்டி சுற்றளவு. ஓகேவா? இப்போ பட்டியோடைய உயரம் எடுக்க போகிறோம். ஓகேவா? பட்டியுடைய உயரம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே வரைக்கும் நான் அளக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கேருந்து இது வரைக்கும் இந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லையாம்மா, இது வரைக்கும் நான் அளக்கும் போது எனக்கு எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாம்மா கரெக்டாக 8.25 வருதுமா. ஓகே, பட்டியினுடைய உயரம், பட்டி உயரம் வந்து எனக்கு 8.25 கிடைக்குது. ஓகேவா? இப்போ பட்டி உயரத்தோட நான் 2 இன்ச்சு ஆட் பண்ணிக்கணும். அப்போ 10.25. பட்டி சுற்றளவோட நான் 1 இன்ச்சு ஆட் பண்ணால் போதும். அப்போ வந்து எனக்கு 11.25 வரும். ஓகே, ஏற்கனவே 10.25, அதோட 1 ஆட் பண்ணால் 11.25 நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்தது பேண்ட்டுடைய கால் உயரம் முதல்ல நான் எடுக்கிறேன். இங்கேருந்து இது பாருங்கள், இந்த பட்டியும் பேண்ட்டுக்கும் ஜாயிண்ட் ஆயிருக்கு இல்லையாம்மா, இங்கேருந்து இது வரைக்கும் எடுக்கிறேம்மா நான். எனக்கு வந்து 30.25 வருதுமா. நல்லா இழுத்து கூட நம்ம பார்க்குறோம், 30.25 கிடைக்குது. ஓகேவா? கால் உயரம் எவ்வளோ வருது? 30.25. 30 கொஞ்சம் இழுத்தோம்னா 30.5 கூட வருதுமா. ஸோ பேண்ட்டு கால் உயரம் வந்து 30.5 ப்ளஸ் அதோட 2 சேர்த்துக்குங்கம்மா. அப்போ 32.5 வரணும். ஓகேவா? 32.5. அடுத்தது கீழ்கால் சுற்றளவுமா. இங்கே பாருங்க, இதிலிருந்து இது வரைக்கும் நான் இப்போ இதை அளவு எடுக்கிறேன். 6 இன்ச் வருதுமா. கீழ்கால் சுற்றளவு 6 ப்ளஸ் அதனோட 1.5 இன்ச்சு சேர்க்குறேன். ஸோ 7.5 கிடைக்கும். அடுத்தது கிராஸ் எடுக்கிறேன். கிராஸுங்கிறது நான் சொன்னேன் இல்லையா, இதோ இந்த இடம். ஸோ இதை அளக்குறோம்மா. இந்த ஜாயிண்ட்ல இருந்து இதை அளக்குறோம். 7 இன்ச் வருதுமா கிராஸு. ஸோ கிராஸு 7 இன்ச்சு ப்ளஸ் 1 add பண்ணிக்கிங்க. ஏன்னா இங்கே ஒரு தையலுக்கு அரை இன்ச்சு, மேலே ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சுமா. ஸோ அப்போ வந்து 8 இன்ச்சாக நம்மளுக்கு அதை எடுக்கணும். ரெடி அளவு நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியது, அப்போ நம்ம வெட்ட வேண்டிய அளவு கிடச்சிரும். அடுத்து கடைசியாக சுற்றளவு, இந்த இதுக்கு எவ்வளவு அகலத்துக்கு துணி வேணும் அப்படின்னு பார்க்குறேன். ஓகேவா? இப்போ இந்த பாருங்க, இந்த கிராஸ் எடுத்தோம்ல, இதுல இருந்தே இந்த ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களாம்மா, இதை வந்து இப்படி நல்லா லூஸ் பண்ணி இப்படி பாருங்க எந்த அளவுக்கு இருக்கும். முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா துணி 20 இன்ச்சு தான் நம்மளுக்கு அகலமே இருக்கும். சில பேர் 20 வச்சுருவாங்க, சில பேர் வந்து அளவாக இருக்கிறதுக்கு அளவாக எடுப்பாங்க. இப்போ பாருங்க, நான் இங்கேருந்து எடுக்கும்போது எனக்கு எவ்வளோ வருதுன்னாமா 18.5 இன்ச்சு வருதுமா. அந்த இருக்கு பாருங்க, ஜாயிண்ட் இங்கே இருக்குது. 18.5 இன்ச்சு வந்து இதனுடைய சுற்றளவு கொடுத்துருப்பாங்க. 18.5 ப்ளஸ் 1 கொடுங்க போதும், 19.5. ஓகே, கீழே மட்டும்தான் நான் 1.5 வச்சுருப்பேன். இதுவுமே கூட நீங்கள் 1 வச்சாலே போதும். எது கீழ்கால் சுற்றளவு கூட நீங்கள் வந்து 6ஓட 1 ஆட் பண்ணால் கூட போதும். சில பேர் நிறைய துணி விடுங்க எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டால் மட்டும் நீங்கள் எல்லாத்துக்கும் 1.5 1.5 கொடுத்துக்கலாம். எது எது கீழ்கால் சுற்றளவுக்கு 1.5யும் இந்த மொத்த சுற்றளவு 1 எடுத்தோம்ல அதுக்கு மட்டும்தான். ஓகேவா? ஸோ இது ரெண்டுத்துக்கு மட்டும் 1.5 வச்சா போதும். மீதி எல்லாமே நான் காமிக்கிறபடி இந்த அளவுகளை வச்சுக்குங்க.
இப்போ நம்ம இந்த அளவுகளை போட்டு நான் வெட்டலாம். இப்போ பாருங்கள், நான் இதை என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இது ஃபோல்டட் பகுதி நீளத்துக்கு நான் மடிச்சிருக்கேன். எனக்கு ஆப்போசிட்டில் கரை பகுதி இருக்குது, ஓப்பன் சைடு ஃபோல்டிங் சைடு எங்கிட்ட இருக்குது. ஓகேவா? மடிப்பு சைடு ஏன் என்னுடைய சாப்பாட்டு கை பக்கம் இருக்குது. இங்கேருந்து தான் நான் அளந்துக்கிட்டு போகணும். இப்போ எனக்கு வந்து இந்த பேண்ட்டுடைய கால் உயரம் எவ்வளோ வந்திருக்குன்னாமா 32.5 இன்ச் வந்திருக்குதுமா. பேண்ட்டு கால் உயரம் 32.5 இன்ச் எல்லாத்தையும் சேர்த்தி தான் நான் போட்டிருக்கிறேன். ஸோ அப்போ வந்து 32.5 இன்ச்சு ஒரு 4 இடத்துல நான் மார்க் பண்ணுறேன். இந்த அளவுக்கு ஃபுல்லாத்துக்கும் 32.5 இன்ச்சை நான் வந்து ஒரு 4 இடத்துல மார்க் பண்ணுறேன். இது ஃபுல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணுறோம், 32.5 இன்ச்சை மார்க் பண்ணிட்டுமா. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இதில் ஒரு கோடை போட்டு விட்டுருவோம். இதை வந்து ஜாயின் பண்ணி விட்டுருவோம். எல்லா கோட்டையும் ஜாயின் பண்ணிடுவோம் நீட்டுக்கு. ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கீழ்கால் சுற்றளவு நான் எடுத்திருக்கேன். 6.6 வந்தது ப்ளஸ் 1.5 சேருங்க, இல்லை 1 சேருங்கன்னு சொல்லியிருக்கேன். ஓகேவா? ரெடி அளவு 6, 1.5 வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், எல்லாமே இப்போ இதுக்குள்ளேயே நம்ம முடிக்க போகிறோம். அடுத்தது பாருங்கள், கிராஸு 7 + 1 8 வச்சேன். எங்கே கிராஸ் எடுக்கணும்? இங்கே எடுக்கணுமா? இங்கேருந்து 8 இன்ச்சு குறிக்கணும் கிராஸ். ஓகே, நம்ம எக்ஸ்ட்ரா அலவன்ஸ்லாம் சேர்த்து தான் நம்ம போடுறோமா? போட்டுறீங்க. இப்போ 3 அளவு குறிச்சாச்சா? என்னென்ன பேண்ட் உயரம் குறிச்சாச்சு, கீழ்கால் சுற்றளவு கிளாஸ் குறிச்சாச்சு. அடுத்தது என்ன குறிக்கணும்? சுற்றளவு குறிக்கணும். 19.5 இன்ச்சு குறிக்கணும். முதல்ல இது எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்க. இதான் சுற்றளவு. இதனுடைய அகலம் எவ்வளோ, அதுதான் சுற்றளவு. கரெக்டாக நம்மளுக்கு 20 இன்ச்சு இருக்குதுமா. இருக்கிறத அப்படியே விட்டுறலாம். ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே சேர்த்து 19.5 இன்ச்சு வருது. அரை இன்ச்சு நம்ம சுருக்கத்தில் பிடிச்சி விட்டுறலாம். ஸோ அவ்வளோதான் முடிஞ்சுது. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பட்டி எடுக்கணும். நம்ம பட்டி உயரம், பட்டி சுற்றளவு இந்த கரை பகுதியிலே நம்ம கொடுத்துடலாம். ஓகேவா? இப்போ பாருங்க, இந்த இடத்துல இந்த துணி ஈவனாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கணுமா? செக் பண்ணிட்டு தான் இதை நம்ம வந்து வெட்டணும். ஸோ இப்போ ஈவனாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பட்டி உயரம் நான் இங்கே எடுக்கிறேன். எனக்கு பட்டி உயரம் வந்து 10.25 இன்ச்சு வருது. ஸோ இங்கேருந்து 10.25. ஓகே, இதை நான் வந்து ஒரு 3 இடத்துல மெஷர் பண்ணிக்கிறேன். இந்த 10.25ங்கிறத ஒரு 3 இடத்துல நான் பட்டி சுற்றளவு எனக்கு 11.25 வந்திருக்குமா, அதை வந்து நான் இப்படி எடுக்கிறேன். ஓகே, இந்த அளவுக்கு. ஏன்னா சுற்றளவு எனக்கு இப்படி வரணும். அப்போ வந்து 11.25.
இப்படி கொடுத்துடணும். கொடுத்துட்டு என்ன பண்ணுறீங்க, இதை வந்து பாக்ஸ் பண்ணிடுங்க. பாக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மிச்சம் எங்கே வந்து துணி பத்தலை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கும். ஓகேவா? இது வந்து நான் இங்கே குறிச்சிருக்கேன், பட் நான் இதை வெட்டுறேனான்னு பார்க்கலாம், இருங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இதெல்லாம் நான் இப்போ குறிச்சிருக்கேன். குறிச்சிட்டுமா இங்கே பாருங்க, இந்த பேண்ட்டை எடுக்கிறேன். எடுத்துட்டு இதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கிறோம். ஃபோல்டு பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இப்போ நான் இப்படி வைக்கிறேன். இதில் 2 இன்ச் நம்ம தையலுக்கு சேர்த்துருக்கோமா, சேர்த்த அளவுக்கு மேலே இதை நம்ம இப்படி வைக்கிறோம். ஓகேவாம்மா? ஸோ இப்படி வச்சுட்டு இதை அப்படியே இழுத்து பார்க்குறேன். பாருங்கள், இது வந்து எனக்கு அலவன்ஸ் இல்லாத ரெடி அளவு தெரியுதா? நான் அப்படியே விரித்து வச்சு பார்க்கும்போது எனக்கு அலவன்ஸ்லாம் இல்லாமல் கரெக்டாக எப்படி உட்காருது பாருங்கள். இந்த மாதிரி முதல்ல வரணும். அப்போ நம்ம மார்க் பண்ணது ஓரளவு நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இங்கே பாருங்கள், இது வரைக்கும் கொடுத்துட்டு இங்கே கொண்டு போயிருங்க. இந்த இப்படி வளைவாக கொண்டு போயிடுங்க. ஓகே, சுருக்கமெல்லாம் நம்ம எங்கே வைக்க போகிறோம்? தொடை பகுதியில் தான், நம்ம தை பகுதியில் தான் வைக்க போகிறோம். இது கிராஸில் வைக்கலை, அண்டரில் வைக்கலை, சைடில் தான் வச்சுருக்கோம். இப்போ இதுலேருந்து தான் நம்ம எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் வைக்கணும். ஓகேவாம்மா? ஸோ அதை அப்படியே எடுத்துடுறோம். எடுத்துட்டு இப்போ நான் பட்டிக்கு போட்டிருந்தேன், அந்த இடத்துல எனக்கு அடிபடுது. இப்படி கொண்டு போயிட்டு எங்கே கொண்டு போய் சேர்த்துருங்கன்னா இதில் சேர்த்துருங்க. ஏன்னா நம்ம இதெல்லாம் முன்னாடியே அரை இன்ச்செல்லாம் சேர்த்து தான் வச்சுருக்கோம். இங்கே அலவன்ஸில் கொண்டு வந்து இதை முடிச்சிடலாம். இப்போ நம்ம பண்ணினது கரெக்டாக இருக்கும். இதை இப்போ நம்ம வெட்டி எடுத்துடலாம். இன்கேஸ் எனக்கு மேலே துணி இல்லைன்னா மட்டும்தான் நான் இந்த பாக்ஸை வெட்டி இதில் நான் ஜாயிண்ட் பண்ணணும். பட் நான் இப்போ இதில் வெட்ட போகிறதில்ல, ஏன்னா எனக்கு மேலேயே நிறையா துணி இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதை மட்டும் வெட்டி எடுக்க போகிறேன். முதல்ல காலை வெட்டிக்கலாமா? அவ்வளோதான் கட்டிங். பேண்ட்டு கட்டிங் ரொம்ப ரொம்ப ஈஸி. இது அப்படியே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் பிகினர்ஸ் கூட இந்த மெத்தட் போட்டு தைக்கலாம். இது ஏன் இப்படி கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா, நான் ரெடி பேண்ட்டை போட்டு எடுத்தேன். அப்போ வந்து எனக்கு ரெடி அளவு வந்தது. அதுலேருந்து நான் எனக்கு எவ்வளோ தேவையோ இது வரைக்கும் கொண்டு போயிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே ஆட் பண்ணிட்டோம் முன்னாடியே. ஓகேவா? ஸோ அதுதான் இங்கே கொண்டு போனேன் உங்களுக்கு.
அம்மா தூக்க வரட்டுமா?
பாருங்கப்பா, இதை நான் வந்து பேண்ட்டு கீழ்கால் வெட்டியிருக்கேன். பட் நான் இப்போ பட்டி எனக்கு வந்து ஒட்டு போட தேவையில்லாதனால எனக்கு துணி நிறையவே இங்கே இருக்குது. ஸோ நான் இதில் தான் இப்போ நான் மறுபடியும் உங்களுக்கு அந்த அளவு சொல்கிறேன். இங்கேருந்து வந்து நான் என்ன பண்ணேன், பட்டி சுற்றளவுக்கு 11.25, உயரம் வந்து 10.25 மார்க் பண்ணி இதை வெட்டி எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கப்பா, உயரம் 10.25 வச்சுருக்கேன். இதனுடைய அந்த சுற்றளவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து 11.25 வச்சுருக்கேன். இதை அப்படியே நம்ம வந்து வெட்டி எடுத்துருவோம், அவ்வளோதான். இப்போ இதில் எக்ஸ்ட்ராலாம் நம்ம நாடா தைச்சிக்கலாம், கழுத்துக்கு டிசைன் கொடுக்கறதுனா இந்த பேனிக்கலாம், பைப்பிங் எல்லாத்துக்குமே வந்து மீதி இருக்கிற துணிகளெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி. இப்போ இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா துணிமா, நம்ம இதெல்லாம் வந்து கழுத்துக்கு பீஸ் கொடுக்கறது, பெல்ட்டு காலுக்கு எல்லாமே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். டிசைன் எல்லாத்துக்குமே இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பேண்ட்டு நல்லாவே போதும்னு இருக்குது, நிறையவே கிளாத் இருக்குது. இப்போ பாருங்கள், இப்படி தான் வரும். ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே சுருக்கம் வச்சு இதை அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி தைச்சிருவோம். அப்போ இது கரெக்டாகிடும். ஓகே, ஸோ இதனுடைய வீடியோ ஸ்டிச்சிங் வீடியோ நம்ம நெக்ஸ்ட் இதில் பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீடியோவில். இப்போ இது கட்டிங் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.